அனுபூதி நன்கு நிறைவுற தொடக்கக் காப்புத் துதியாக இவ்வாறு கூறுகிறார். நெஞ்சக் கனகல்லு நெகிழ்ந்து உருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல்சேர் செஞ்சொல் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம் என்பதாகும். பொருள் கடினமாக இல்லை. ஆனாலும் பஞ்சக்கர ஆணை என்ற பதங்களுக்கு கணபதி அல்லாது விஷ்ணு, முருகன், சூரியன் இவர்களையும் நினைப்பர். எவ்வாறு தெரியுமா? பஞ்ச கர ஆணை, ஐந்து கரங்கள் உடைய ஆனைமுக கணபதி. பம் சக்கர வான் ஐ, அழகிய சுதர்சன சக்கரம் ஏந்திய நீலவர்ண விஷ்ணு என பொருள். பம் சக்கர வானை, ஐம்பூதங்கள் இடத்தும் மறைந்தும் தனித்தும் ஒளிரும் முருகன். பம் சக்கர வான் ஐ, ஆகாயத்தில் சக்கர வடிவில் காணப்படும் சூரியன். இவ்விதம் சிவபார்வதி தவிர்த்து சண்மதத்தில் நால்வரை துதித்து அருள் பெற வேண்டுகிறார். தொடர்வது துக்காராம்.